I P L ஆரம்பிச்சதுலேருந்து ஒரே பஞ்சாயத்து, வேறு யாரும் இல்லை, எம்ஐ டீமில் தான். அதாவது மும்பை இந்தியன்ஸ் டீமில் ரோஹித் வந்து கேப்டன்லேருந்து விலக்கிட்டு பாண்டியாவா உள்ள எடுத்திருக்காங்க ஒன்று. ரெண்டாவது வந்து சிஎஸ்கேல வந்து பார்த்திங்கன்னா தோனி கேப்டன்சிலேருந்து இப்போ மாறி ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு போயிருக்கு. ஸோ இது ரெண்டு தான் பெரிய பஞ்சாயத்து ஓடிட்டு இருந்துச்சு. ஆனால் எம் எம்ஐயை பொறுத்தவரையில் பெரிய பஞ்சாயத்தாக ஓடிட்டு இருக்கு. ஏன்னா குஜராத்லேருந்து கப் அடிச்சு கொடுத்தவர் வந்து பாண்டியா. அவர் மேலே சமீபத்தில் நிறைய விமர்சனங்கள் இருக்குது. அவர் கப் அடிக்கிறப்ப பெரிய விமர்சனம் ஒன்றும் இல்லை. அப்போ வந்து நல்ல பிளேயர் தான் பொறுத்தவரையில். கொஞ்சம் வந்து கொஞ்சம் கெத்தாக வந்து ஃபீல்டில் இருப்பாங்க. நிறைய இந்தியன் பிளேயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கெத்தாக இருப்பாங்க. பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கங்குலி கேப்டன் கேப்டன்ஷிப் பார்த்தீங்கன்னா கங்குலி கெத்தாக ஹேண்டில் பண்ணுவார். அதே போல் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவர் யுவராஜ் சிங் பார்த்தா கிரௌண்டில் இருக்கப்போ கொஞ்சம் கெத்தாக தான் பண்ணுவாப்ல. அதே போல் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோலி, விராட் கோலி கேப்டனாக இருந்தப்பையும் அந்த கெத்தாக போல்டாக அந்த மாதிரி ஒரு மிரட்டலான இருக்கும், ஒரு சிங்கம் கர்ஜிக்கிற மாதிரி இருக்கும். தோனி பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா சாஃப்டாக ஹேண்டில் பண்ணியிருப்பார் அவர். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும். ஸோ பாண்டியாவோடது வந்து பார்த்தீங்கன்னா விராட் கோலி, காம்பி கங்குலி இவங்களை போல் கொஞ்சம் போல்டான கெத்தான ஒரு கேப்டன்சி. அதை பார்க்கறதுக்கு சில பேருக்கு வந்து இது என்ன ரூடாக பண்ணுறான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குமே தவிர மற்றபடி அந்த பையனை பாண்டியாவை பொறுத்தவரையில் நல்ல சூப்பரான பவுலருமே நல்ல பேட்டிங் ஆடக்கூடிய ஆள், சரியான ஆள் தான். ஆனால் இடையில வந்து அவருக்கு என்ன இந்த முதுகுவலி காரணமாக சில பிரச்சனைனால இந்தியா டீமுக்குள்ள திரும்பி வர முடியல. பட் ஐபிஎல்ன்றப்ப வந்து ஜிடியிலேருந்து மும்பைக்கு வந்து எடுத்திருக்காங்க. இப்போ ஆல்ரெடி ஒரு மும்பை பிளேயராக இருந்தவர் தான். ஆனால் ரோஹித் சொல்லிட்டு இந்த கேப்டன்சியை மாற்றினாங்களா என்னன்றதெல்லாம் தெரியாததுனால, வெளியே தெரியாதனால மிகப்பெரிய பிரச்சனையாக வந்து social மீடியா ஃபுல்லாக பேசிட்டு இருக்காங்க. அதுக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து வந்து மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பஞ்சாயத்து ஆரம்பிச்சிச்சு. மேட்ச் ஆரம்பிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மும்பை டீம் வந்து மூணு மேட்ச்சில் தொடர்ந்து வந்து தோத்துருக்காங்க. அதில் வந்து பாண்டியோட ஆட்டிடியூட் ஆல்ரெடி நான் பேசிட்டேன். அவர் கெத்தா ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய ஆள், நான் பண்ணுறேன் பாரு அப்படின்ற மாதிரி அவருக்கு சில வாய்ப்புகள் கொடுத்து தான் ஆகணும். அதுக்காக மூணு மேட்ச் அப்படின்னு கேட்கக்கூடாது, சரியா? சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டை பொறுத்தவரை கிரிக்கெட் விளையாடுறவங்களுக்கு தெரியும், ஆறு பாலுக்கு ஒரு ரன் அடிக்க முடியாமல் தோத்தவங்களாம் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எல்லாருக்குமே எல்லா நாளுமே பேட்டிங் நல்லா அமைஞ்சிராது, எல்லா கேம்லையும் பேட்டிங் நல்லா அமைஞ்சிராது, எல்லா நாளுமே வந்து பவுலிங்கும் நல்லா போட்டு திறமையாக விளையாட முடியாது. ஏன்னா இந்தியா டீம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வேர்ல்டு கப்பில் அத்தனை லீக்லையும் ஜெயிச்சுட்டு போய் கடைசியாக ஃபைனலில் நம்ம வந்து ஆஸ்திரேலியாட்ட தோத்துட்டோம். இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். அதனால வந்து கிரிக்கெட்டை பொறுத்தவரையில் நம்ம எதுவுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு உண்டானது தான். பட் இவர்னால தான் தோத்துச்சு அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஆனால் டீமுக்குள்ள சில குழப்பங்கள் இருக்கிறதாகவும் டீமே ரெண்டு டீமாக இருக்குது, ஒரு ஒரு ரெண்டு பேராக, அதாவது இந்த குரூப் ஒன்று இந்த குரூப் ஒன்றுன்னு சொல்லிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் போயிட்டு தான் இருக்குது. அது இல்லைன்னு சொல்லவே முடியாது. பட் தொடர்ந்து இது மாதிரி போயிட்டே இருக்குது. ஆனால் வந்து சிஎஸ்கேல வந்து ருத்ராஜ் கேப்டன் ஆனதுக்கப்புறம் வந்து ஒரு மேட்ச் எஸ்ஆர்எஸ்ல மட்டும் ஒரு மேட்ச் தோத்துறாங்க. அந்த மேட்ச்லையும் பார்த்தீங்கன்னா தோனி வந்து போன லாஸ்ட் சீசன்லாம் கூட பெருசாக அவர் பேட்டிங் ஆடலை. ஆனால் இந்த மேட்ச் இந்த டைம் பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு அடி போல போல பொழந்திருக்காப்ல. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, போன சீசனில் ஆடாதால ஒரு வருஷம் வயசும் ஆகுது, இப்போ வந்து அடி வெளு வெளுன்னு வெளுத்திருக்காப்ல. அதுதான் விஷயம். கிரிக்கெட்ன்றது வந்து வயசு காரணம் இல்லை, ஸோ அவங்களோட பேட்டிங் ஃபார்ம் தான் காரணம். லக் இருக்கணும் கொஞ்சமாக, அப்போ தான் நம்ம வந்து பேட்டிங் ஆட முடியும், பவுலிங் போட முடியும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சாப் டீமில் வந்து ஒரு பையனை வந்து ஏலத்தில் எடுக்கிறப்பவே வந்து சசாந்த் சிங் அப்படின்னு சொல்லி ஒரு பையனை வந்து நாங்கள் நினச்சது வேற ஆள், இது வேற ஆளை நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன குழப்பம் வந்து அப்போவும் வந்து ஏலத்தில் நீங்கள் எடுத்துட்டீங்க, உங்களுக்கு தான் அந்த பிளேயர்னு சொல்லிட்டாங்க. அவர் தான் கடைசியாக பார்த்தீங்கன்னா நேற்று வந்து இரநூறு ரன் வந்து ஜிடி நிர்ணயிச்ச கோலில் வந்து அவங்க தான் அடிச்சாங்க. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தொம்பது பால் அறுபத்தோரு ரன் அடி போல போல குழந்தை மனுஷன் நான் தான் இருக்கேன் பார், என்ன தான் எடுக்கிறதுல பிரச்சனை இருந்துச்சுன்னு சொன்னீங்க, நான் நல்லா தான் நடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி வந்திருக்காரு. ஒவ்வொரு சீசன்லையும் இதே மாதிரி ஒவ்வொரு சீசன்லையும் ஒவ்வொரு பிளேயர் வந்து நல்ல பேர் வாங்குவாங்க அப்படிங்கிறது யதார்த்தமான ஒன்று தான். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. கடைசியாக வந்து ரோஹித் பாண்டியா பிரச்சனையை பற்றி பா பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பாண்டியாவுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கணும். என்ன ஒன்று, மியூச்சுவலாக அவங்களுக்குள்ள அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிற மாதிரி டீம் மேனேஜ்மெண்ட் தான் அதை பார்த்துக்கணும். நம்ம வந்து பாண்டியாவை ஒரு வெறுமனே பாண்டியாவை குறை சொல்ல முடியாது, வெறுமனே ரோஹித் சர்மாவை குறை சொல்ல முடியாது. அவங்க சைடில் என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் லாஸ்ட் மேட்ச்சில் நான் பார்த்த வரையும் பார்த்தேன், பாண்டியா வந்து ஒரு மாதிரி மோசமாக பேசினப்போ வந்து ரோஹித் சர்மா வந்து காமாங்க அமைதியாகுன்னு சொல்லிட்டு கிரவுண்ட்லேயே செஞ்சா சொன்னார் தான். சரியா? ஸோ இதை விட முக்கியமான விஷயம் என்ன, ரோஹித்தை வந்து ஃபீல்டிங் அங்கே போய் நின்னுன்னு சொன்னது தப்பு அப்படின்னு சொல்றாங்க. எனக்குமே ஒரு சைடில் தப்புன்னு தோணுது. ஏன்னா பக்கத்தில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் ஓடி போய் ஃபீல்டிங் பண்ணாரா அப்படின்னாலும் இப்போ பார்த்ததில்ல சமீபத்தில். அவர் வந்து எப்பவுமே அந்த சின்ன சர்க்கிள் தான், ஃபிஃப்டி ஆர் சர்க்கிள் தான் இருப்பார். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த டைமில் வந்து அவர்கிட்ட கருத்தை கேட்க, ஏன்னா தோத்தாலும் ஜெயிச்சாலும் யாருக்கு கெட்ட பேர் வரும், பாண்டியாக்கு தான் கெட்ட பேர் வரும். இந்த இன்னைக்கு தோத்து மூணு மேட்ச் தோத்ததுல வந்து ரோஹித் சர்மாக்கு எந்த கெட்ட பேரும் கிடையாது. சரியா? அதுபோல் பாண்டியா வந்து தான் இதில் எந்த இதாக இருந்தாலும் தானே எடுத்துக்கணும் அப்படின்ற நினைக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கிறாரு அப்படின்றதான் இங்கே பிரச்சனையே. ஸோ முடிஞ்ச வரையும் இப்போ பாண்டியாவை திட்டுறதுனாலையோ பாண்டியாவோட ஒய்ஃபை திட்டுறதுனாலையோ டீம் மேனேஜ்மெண்ட் திட்டுறதுனாலையோ ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் டீம் மேனேஜ்மெண்ட் கொஞ்சம் அதில் கவனம் செலுத்தி இதை சரி பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ரோஹித் வந்து சிஎஸ்கேக்கு வராரு, அவர் இங்கே வராரு, அவர் இங்கே போறாரு அப்படின்னு எங்கே போனாலும் அவங்க கிரிக்கெட் ஆட போகிறாங்க, வேற எங்கே ஆட போகிறது, எல்லாருமே நம்ம பிளேயர்ஸ் தான். இப்போ பாண்டியா இதுக்கு முன்னாடி எத்தனையோ மேட்ச் ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. அன்றைக்கி நீங்கள் என்ன சொன்னீங்க, எங்கே போனீங்க? சரியா? அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பாண்டியா வந்து கெத்தா ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணக்கூடிய ஆள், அதனால நமக்கு அந்த பிரச்சனை மாதிரி தெரியுது. ரோஹித் சர்மாவோ கோலியோ அப்படி இல்லை அப்படின்றதுனால அவர் பாண்டியா மேலே நமக்கு வந்து ஒரு கோவம் வந்து வன்மம் மாதிரி இப்போ வந்து நிறைய பேர் திட்டுற மாதிரி ஆகி போச்சு, ஒன்றுமே இல்லை. ஸோ வந்து இனிமேல் வர மேட்சை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கே புரியும் அப்படின்னு நான் நம்புறேன். நன்றி.